அதிகாலை வலையொலி காட்சி நேயர்களுக்கு கல்பனா தர்மேந்திராவின் அன்பு வணக்கம். இது உங்கள் அதிகாலை வழங்கும் திருவள்ளுவரின் குறளும் குரலும். இன்னைக்கு நம்ம 558வது குறள் பார்க்குறோம். இந்த குறள், இன்மையின் இன்னாது உடைமை முறை செய்யா மன்னவன் கோர்கீழ் படின். அதாவது ஒரு நாட்டுல மக்கள் எவ்வளவுதான் வசதி வாய்ப்பா இருந்தாலும், எவ்வளவுதான் பணக்காரர்களாக இருந்தாலும் அவர்கள் ஏழைகளை விட துன்புறுவார்கள், வறுமையில் வாடுபவர்களை விட துன்புறுவார்கள். எப்ப? நல்ல முறையான நீதியாக ஆளக்கூடிய அரசர் இல்லாத போது. ஆக நீதியிலிருந்து தவறக்கூடிய அரசின் கீழ் வாழும் மக்கள் என்னதான் பணக்காரர்களாக இருந்தாலும் கூட, நிறைய செல்வ செழிப்பாக இருந்தாலும் கூட, அவர்கள் வறுமையில் வாடும் மக்களை விட கீழானவர்கள்தான் அப்படின்றதான் திருவள்ளுவர் இந்த குறள்ல ரொம்பவே அழகா சொல்லியிருக்காரு. இன்மையின் இன்னாது உடைமை முறை செய்யா மன்னவர் கோள்கீர்படின் அப்படின்னு. மீண்டும் ஒரு குறளில் சந்திப்போம். இது உங்கள் அதிகாலை வழங்கும் திருவள்ளுவரின் குறளும் குரலும். நன்றி.
குறளும் குரலும் உலகப் பொதுமறையாம் Thirukkural. காணத் தவறாதீர்கள் அன்பு நெஞ்சங்களே. ஒவ்வொரு நாளும் ஒரு திருக்குறளோடு உங்கள் அதிகாலையை உற்சாகமாக தொடங்குங்கள். நன்றி.